ஏப்ரல் 7, 2025 மிதுனம் ராசிபலன். இன்றைய நாள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய அனுபவங்களை வழங்கும். குறிப்பாக வெளியூர் பயணங்கள் பயனுள்ளதாக அமையும். வேலை, தொழில், கல்வி அல்லது குடும்ப காரணமாக செல்வதற்கான சந்தர்ப்பங்களில் புதிய அனுபவங்களை சந்திக்க நேரிடும். இது உங்கள் மனப்பான்மையை விரிவுபடுத்தும். குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான புரிதல்கள் மேம்படும். கடந்த நாட்களில் ஏற்பட்ட சந்தேகங்கள் பிணைவை தீர்க்கும் வாய்ப்பு டுடே கிடைக்கும். நெருக்கம் மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த தனவரவுகள் இன்று கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. நிலுவையில் இருந்த தொகைகள், கடன்கள் அல்லது வருமான வாய்ப்புகள் இன்று முழுமையாக கைக்கு வரும். நிதி நிலைமை சிறந்தபடியாக இருக்கும். கல்வி தொடர்பான பணிகளில் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். மாணவர்கள், ஆசிரியர்கள், கல்வி ஆலோசகர்கள் அனைவருக்கும் இதன் பயன் இருக்கும். புதிய பாடநெறிகள், தொழில்நுட்ப வழிகள் பற்றி தெரிந்து கொள்ள நேரிடும். வாக்குறுதிகள் அளிப்பதில் கவனம் தேவை. நம்மால் செய்ய முடியாத விஷயங்களை சொல்லாதீர்கள். பிறகு எதிர்பார்ப்பு மாறி சங்கடம் ஏற்படும். எதையும் துல்லியமாக அளந்து முடிவு செய்யுங்கள். வாடிக்கையாளர்களின் ஆதரவு இன்று அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காணலாம். உங்கள் சேவைகள் மற்றும் பொருட்கள் பற்றிய நம்பிக்கை அதிகரிக்கும். தானிய விற்பனையில் லாபம் காணப்படும். விவசாயத்தில் ஈடுபட்டவர்கள் நன்மை அடையக்கூடிய நாள். சந்தையின் நிலைமைகள் உங்களுக்கே அனுகூலமாக அமையும். இன்று தோல்வி விலகும் நாள். உங்கள் முயற்சிகள் வெற்றியாக முடியும். சந்தோஷம் மற்றும் நிம்மதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம், பயண அனுபவங்கள் லாபமாக அமையும். திருவாதிரை, நிலுவையில் இருந்த வரவுகள் கைக்கு வரும். புனர்பூசம், வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும்.